மேஷராசிக்காரர்களுக்கு வாரத்தின் நடுப்பகுதியில் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கடுமையான சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இருக்காது. திங்கட்கிழமை வாரத்தின் எடுத்த எடுப்பிலேயே 7ஆம் இடத்துல சந்திரன் ஓரளவிற்கு வலுவான பௌர்ணமிக்கு பக்கத்துல இருந்து ராசியை பார்க்கக்கூடிய தன்மை நல்ல தன்மை தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது, 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருந்தாலும் கூட அவர்கள் ராகுவோடு உச்ச சுக்கிரனோடு இருப்பது பெரிய தொல்லைகள் எதையும் கொடுக்காது. திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நட்புகள் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆண் போன்ற எதிர்பாலினத்தவரின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சம்மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல பலன்கள் அப்படியே நல்ல விதமா நடக்கும். ஆனா சந்திராஷ்டமம் தேய்பிறை சந்திராஷ்டமமாக எப்பவுமே மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீச்ச சந்திரனா தான் இருக்கும். ஆனா அந்த அளவு குருவின் பார்வையில் இருக்கிறார், பெரிய சங்கடங்கள் எதுவும் இருக்காது. மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் 19ஆம் தேதி மார்ச் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் மத்தியானம் 2:06 இருந்து சனிக்கிழமை அதிகாலை, அதாவது புதன்கிழமை மத்தியானம் ஆரம்பிக்குது, வியாழக்கிழமை முழுக்க வெள்ளிக்கிழமை முழுக்க இருந்து வெள்ளிக்கிழமை இரவு சனிக்கிழமை அதிகாலை 1:46 வரைக்கும் இருக்கு. ஆக வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் 8ஆம் இடத்தில் தேய்பிறை சந்திரனாக அவர் அமர்ந்து குருவின் பார்வையில இருந்தாலும் கொஞ்சம் முக்கியமான எதையும் நீங்க செய்யக்கூடாத ஒரு அமைப்புகள் சந்திராஷ்டமத்துல உண்டுங்க. புதுசா எதையும் செய்ய வேண்டாம், புதிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். வேலை சம்பந்தப்பட்டதுல வேலையை விட்டுறலாமா, தொழிலை ஆரம்பிக்கலாமா, புதிய அறிமுகங்கள் போன்ற அமைப்புகள், குடும்பத்தில் அதை செய்யலாமா இதை செய்யலாமான முக்கிய முடிவுகள் எல்லாத்தையும் அப்படியே ஒத்தி போட வேண்டிய அமைப்புகள். சோசியல் மீடியாவில், யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் ஆர்வம் உள்ள அத்தனை மேஷராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபேக் ஐடிஸ் நிறைய இருக்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஓடிபியை சொல்லுங்க, இந்த ஓடிபியை சொல்லுங்க, அந்த லிங்க் அழுத்துங்க, இந்த லிங்க் அழுத்துங்க என்பது போன்ற அமைப்புகளோடு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய அத்தனை அமைப்புகளிலும் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக அமைந்திருக்குதுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.